பள்ளிக்கூடத்தில் உப்புமா போடுறாங்க, நல்லாவே இல்லை. எனக்கு biryani சிக்கன் ஃப்ரை வேண்டும். ஆயிரத்தில் ஒருவன் கார்த்தி பாணியில் கேட்ட குழந்தை. ஆடிப்போன கேரள அரசாங்கம்.
biryani തരണം.
എവിടെ?
biryani, ഉപ്പുമാവ് മാറ്റിട്ട് biryani.
ഉപ്പുമാവ് മാറ്റിയിട്ട്.
ബിരിയാണിയും എന്തോ പൊരിച്ച കോഴി.
கேரளாவைச் சேர்ந்த அங்கன்வாடி குழந்தை ஒன்றின் வீடியோ பினராயி விஜயன் அரசாங்கத்தையே உலுக்கியுள்ளது. சங்கர் என்ற குழந்தைக்கு அவரது தாயார் பிரியாணி ஊட்டுகிறார். அப்போது அந்த குழந்தை அங்கன்வாடி மையத்தில் உப்புமா போடுவதாகவும் அது தனக்கு பிடிக்கவில்லை, biryani சிக்கன் ஃப்ரை வேண்டும் என கேட்பது போலவும் உள்ளது. இந்த வீடியோவை அந்த குழந்தையின் தாயார் சமூக வலைதளத்தில் பதிவிட்ட நிலையில் அந்த வீடியோ வைரலானது. கேரள அரசாங்கத்தின் கதவையும் இந்த வீடியோ தட்டியுள்ளது. இந்த வீடியோ குறித்து கலகலப்பாக பதிலளித்த கல்வித்துறை அமைச்சர் வீணா ஜார்ஜ் அந்த குழந்தையின் கோரிக்கை பரிசீலிக்கப்படும் என உற்சாகமாக தெரிவித்துள்ளார். அதே நேரம் கேரளாவில் 33,000 அங்கன்வாடி மையங்கள் இருப்பதாகவும் அங்கு குழந்தைகளின் ஊட்டச்சத்திற்காக பால் மற்றும் முட்டை வழங்கும் திட்டம் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். மேலும் அங்கன்வாடி மையங்களை ஸ்மார்ட் மையங்களாக மாற்றியுள்ளதாகவும் அங்கு study rooms, rest rooms, kitchen, store room, dining room, hall, garden, indoor மற்றும் அவுட்டோர் பிளே ஏரியாஸ் உள்ளிட்ட வசதிகள் உள்ளதாகவும் கூறியுள்ளார். கேரள அங்கன்வாடி மையங்களில் 95% பேர் பெண் ஆசிரியர்கள் என்றும் கூறியுள்ளதோடு அவர்களின் சம்பளமும் உயர்த்தப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். ஒரு குழந்தையின் வீடியோ கேரள கல்வித்துறையையே உலுக்கி இருப்பது குறிப்பிடத்தக்கது.
வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் www.aliyaonlinestore.com. Dry fruits, nuts, Kimiya பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு 9080394821 என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.